Good morning children. Chemical kinetics நம்ம ஒரு problem, book ஒரு problem, example six. Chemical kinetics வே போட்டுட்ருக்கீங்களே மிஸ்னு கேட்கலாம். பெரும்பாலும் இந்த கெமிக்கல் கைனடிக்ஸில் தான் கம்பல்சரி கொஷின் வருது. இதில் புக் ஒர்க் ப்ராப்ளம் இந்த சாப்டர் முடிச்சுட்டா நம்ம வேறு சாப்டருக்கு போயிடலாமா? Show that in case of first order reaction the time required for ninety nine point nine percentage completion is nearly ten times the time required for half life completion of the reaction. இதுக்கு என்ன மீனிங்னா, அந்த ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனில் ரியாக்டன் அந்த ரியாக்ஷன் வந்து ninety nine point nine percentage complete ஆகிறதுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குதோ அந்த டைம் வந்து ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனோட ஆஃப் லைஃப் பீரியட் மாதிரி டென் டைம்ஸ் இருக்குது. அதை ப்ரூவ் பண்ணுங்கள், ஷோ that அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் சொல்லியிருக்க டேட்டா பார்ட் என்ன, நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும் இப்போ பாருங்கள். கொடுத்துருக்க data part first order reaction ninety nine point nine percentage completion, அதுக்கு எவ்வளோ டைம்னு கால்குலேட் பண்ணணும். அந்த கால்குலேட் பண்ணுற டைம் வந்து டி ஆஃப் மாதிரி டென் டைம்ஸ் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். இதுதான் மீனிங். இப்போ T is equal to two point three naught three by K log molar concentration of A naught by molar concentration of A. நம்ம டைம் தான் கால்குலேட் பண்ணோம், அதனால தான் கேன்னு எழுதலை, கேவை இங்கே போட்டுக்கிட்டோம், டைம் இங்கே போட்டுக்கிட்டோம். ஸோ இந்த ஏ நாட்டுங்கிறது இனிஷியல் கான்சன்ட்ரேஷன். டேட்டா எப்போவுமே பர்சன்டேஜில் கொடுத்துருந்தாங்கன்னா initial concentration hundred, so hundred எடுத்துக்கிட்டோம். இந்த ஏங்கிறது க ரியாக்ட் ஆனது போக மீதி இருக்கிறது தான் ரிமைனிங். இப்போ ரிமைனிங் மோலார் கான்சன்ட்ரேஷன் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து ninety nine point nine complete ஆகிடுது. அப்போ ரிமைனிங் பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன். இப்போ இந்த ஈக்குவேஷனில் அப்ளை பண்ணுறோம். T ninety nine point nine percentage completion is equal to two point three naught three by K log hundred by zero point one. அடுத்து two point three naught three by K log hundred zero point ஒன்னை ஒன் பை டென்னு எழுதலாம். ஒன் பை டென் என்ன தௌசண்ட். இந்த தௌசண்ட் எப்படி எழுதலாம்னா டென் பவர் த்ரீன்னு எழுதலாம். இந்த டென் பவர் த்ரீ எப்படி எழுதலாம்னா த்ரீ லாக் டென்னு எழுதலாம். லாக் டென்னோட வேல்யூ ஒன்று. ஸோ த்ரீயால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா six point nine naught nine by K வரும். நமக்கு தெரியும் first order reaction T off is equal to zero point six nine three by K. இந்த ரெண்டு வேல்யூ கம்பேர் பண்ணுங்கள், இந்த வேல்யூ மாதிரி இந்த வேல்யூ டென் டைம்ஸ் இருக்கும். So T ninety nine point nine percentage completion is equal to ten into T off. Thank you children. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது புரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் திருப்பியும் சொல்லித்தரேன். Thank you children.